அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம Villianur புனித தூய லூர்து அன்னை திருத்தலம் ஆலய வரலாறு பற்றி இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். எல்லோரும் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த Villianur புனித லூர்து அன்னை திருத்தலம் எந்த ஆண்டு ஆரம்பித்து கட்டப்பட்டுள்ளது என்றால், ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழாம் ஆண்டு பிரெஞ்சுமார்கள் மரப்பணியை செய்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த காலத்தில் அவர்கள் பாண்டிச்சேரியிலிருந்து Villianur அன்னை அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்டி அமைக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அப்போது பாண்டிச்சேரி பக்கத்தில் பதிமூணு கிலோமீட்டர் Villianur என்னும் கிராமத்தில் தேர்ந்தெடுத்தார்கள். அன்று அவர்கள் அந்த இடத்தில் ஒரு இடம் வாங்கி கிறிஸ்து அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்ட முடிவு செய்தார்கள். அப்போது அந்த பகுதியில் இரண்டு பிரசித்தி பெற்ற இந்து கோவில் இருந்துள்ளன. ஒன்று பார்த்தீங்கன்னா திருக்காமேஸ்வரர் ஆலயம், வரதராஜர் பெருமாள் ஆலயம். அந்த இரண்டு இந்து கோவிலில் பார்த்து பக்கத்தில் ஒரு நிலம் வாங்கி நாமும் இந்த அன்னைக்கு ஒரு ஆலயம் கட்ட பிரெஞ்சு மக்கள் முடிவு செய்தனர். அந்த காலகட்டத்தில் கிறிஸ்து கிறிஸ்துக்காரர்கள் கோயில் அமைக்க இந்து இந்து அறநிலைத்துறை மக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். அந்த பணியை பாதியிலேயே கைவிட்டனர் கிறிஸ்துவர். பிரெஞ்சு மக்கள் நீண்ட காலம் போக போக அப்படியே கைவிட்டார்கள். ஆலயம் திருப்பணி மறுபடியும் ஆரம்பிக்க யோசித்தார்கள் கிறிஸ்து மக்கள். அப்போது ஒரு அதிசயம் நடந்தது. அது என்னவென்றால், பாண்டிச்சேரியில் ம மருத்துவராக இருந்த லெபின்துரை அவர் மகள் கொடிய நோயினால் பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார். அந்த டாக்டரின் மகள் இந்த ஆலயத்தில் வந்து வேண்டியதனால் அந்த மகள் அவர் மகள் உயிர் தெழுந்தார். உடனே முடிவு செய்தார் லெபின்துரை, நீங்கள் ஆலய பணி தொடங்கள், நான் பொருளுதவி செய்து உங்களுக்கு உதவுகிறேன் என்று லெபின்துரை லெபின்துரை உறுதி செய்தார். அத்துடன் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பிரெஞ்சு தேசத்தில் உள்ள லூர்து நகர் அன்னை மரியாள் லூர்து நகரிலிருந்து அன்னை மரியாள் ஒரு மகளுக்கு காட்சி அளி தன்னடா ஒரு மகளுக்கு காட்சி அளிக்கிறார். அந்த மகள் அந்த மகளும் இந்த ஊரில் ஆலயம் அமைக்க அனைவரிடம் தெரிவுபடுத்தினார். அத்துடன் மறுபடியும் அந்த கிறிஸ்துவர்கள் ஆலயப்பணியில் ஆரம்பித்தார்கள். மசேபியில் என்னும் குகையில் அன்னை மரியாள் காட்சி தருகிறார்.
தன் நான் நானே அமல உற்பவம். அவர் அந்த மகளுக்கு வெளிப்படுத்தி நீ தினம் தினமும் ஜபமாலை ஜெபிக்கும்படி அவர் கேட்டுக்கொள்கிறார். அத்துடன் அந்த மகள் உடனே அவர் தந்தையிடம் கூற, தந்தையும் இந்த ஆலயம் அமைக்க உதவி செய்திருக்கிறார். பிறகு மறுபடியும் ஒரு ஆச்சரியம் நடந்துள்ளது இந்த ஆலயம் படி. பாண்டிச்சேரியிலிருந்த ஒரு பெண்மணி பிரான்சில் இருந்து அன்னை மரியாளுக்கு ஒரு சிலை ஏழு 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 ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த ஊரிலே நான் உனக்கு ஒரு சிலை பிரான்சிலிருந்து எடுத்து வந்து தருகிறேன் என்று உறுதிப்படுத்தினார். அத்துடன் சாப்பிள் என்கிற கிறிஸ்துவர் பத்து ஆண்டில் இந்த ஆலய பணியை முடித்துவிட்டு அனைவரும் அனைவருக்கும் காட்சி தந்தார். அத்துடன் வருஷம் வருஷம் ஏப்ரல் மாதம் இந்த ஆலயத்தில் பெரிய திருவிழா போல ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக ஆலயம் ஆலயம் தேர் பவானி நடைபெறும். அந்த தேர் பவானியில் ஏறக்குறைய ஒரு நாற்பதாயிரம் மக்கள் கலந்து கொண்டு சிறப்பாக கிறிஸ்துவர் அருளை பெறுவார்கள். வருஷம் வருஷம் ஏப்ரல் மே மாதம் அதுக்குள்ளே இந்த ஆலயத்தில் கிறிஸ்துவர்கள் ஆண்டு தேர் பவானி நடைபெறும். இதில் கலந்து கொண்ட அனைவரும் அதிசயம் நடந்துள்ளது. அதனால் இந்த Villianur புனித லூர்து தூய லூர்து அன்னை திருத்தலம் சிறப்பான பெயர் பெற்றுள்ளது. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் முறையாக செயல்படும் இந்த கிறிஸ்துவர் பணி மேலும் சிறக சிறக நடைபெற அனைவரும் சிறப்பாக உதவினர். கிறிஸ்துவர்கள் கிறிஸ்துவர்களுக்கும் இந்து இந்துக்களுக்கும் ரெண்டு பேருக்கும் உடன்பாடு உள்ளது. அதனால் எந்த எதிர்ப்பும் இல்லாமல் கிறிஸ்துவர்கள் அனைவரும் இந்த கோயில் வந்து வந்து வழிபடுவது வழக்கம். இதனால் இரு இருவரும் ஃப்ரெண்ட்ஸாக மாறி அனைவரும் உதவி பண்ணார். ஏறக்குறைய ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் இந்த Villianur புனித லூர்து அன்னை திருத்தலம். அன்னை குளத்தில் பக்கத்தில் ஒரு குளம் உள்ளது. அந்த குளத்தில் நீராடினால் கொடிய நோய் அனைவரும் எல்லா எல்லா எல்லாருக்கும் நோய் தீரும். இந்த குளத்தில் நீர் எப்படி வருவது என்றால் உஸ்தேரி உஸ்தேரி லேக் இருக்கிறது. அது வழியாக இந்த திருத்தலத்தில் குளம் தண்ணீர் அனுப்புவது.
உஸ்தேலிலிருந்து Villianur மாதா கோயிலுக்கு இணைப்பு தந்து தண்ணீர் நிரப்புகிறார்கள். இந்த நீரில் ரொம்ப புனிதமானது என்று சொல்கிறார்கள். வருஷ வருஷம் ஜெபம் செய்து அனைவரும் காட்சி தந்து எல்லாருக்கும் எல்லாருக்கும் காட்சி அளிக்கிறார் இந்த கிறிஸ்து. அதே போல் புனித வெள்ளி, குட் ஃப்ரைடே, அது எதுக்காக கருதப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இயேசு கிறிஸ்து மக்களால் மிகவும் பாதிக்கப்பட்டுள்ளார். மக்கள் செய்த பாவத்துக்காக தன் உயிரை தியாகம் செய்ததால் புனித வெள்ளி என்று கருதப்படுகிறார். வருஷ வருஷம் நினைவு கூற விதமாக இயேசு கிறிஸ்துவை வழிபடுவார்கள். மக்கள் செய்த ஒரு தவறு என்னவென்றால், மக்கள் முப்பது பைசா கடன் வாங்கி அது கொடுக்காவிட்டதால் அதை வந்து இயேசு மேலே குற்றம் சாட்டி அவரை தண்டனை வாங்கி கொடுத்தார்கள் மக்கள். இதற்காக இயேசு எந்தவித உண்மையும் தெரிவிக்கவில்லை அந்த பிரிஸ்ட்டு, யூரோப் பிரிஸ்ட்டு கிட்ட. அதனால் இயேசுவே மக்கள் செய்த பாவத்துக்காக தன் உயிரை தியாகம் செய்து மக்களை காப்பாற்றினார். அதுவே புனித வெள்ளி என்று அழைக்கப்பட்டனர். இது நினைவு கூற விதமாக வருஷ வருஷம் புனித வெள்ளி என்றும் அனைத்து ஆலயங்களும் ஆராதனை செய்து இயேசு கிறிஸ்துக்கு நன்றி தெரிவித்தனர். இதுவே இந்த ஆலயத்தின் முக்கிய வரலாறு. இதே போல் உங்கள் எல்லாருக்கும் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா இங்கே வந்து ஆலயத்தை வந்து பாருங்கள், எல்லோரும் வேண்டிட்டு போங்க, எல்லாம் நல்லது நடக்கும். கிறிஸ்துவர் மட்டும் இல்லை, இந்துக்கள் வரலாம், யார் வேணால் வரலாம், வந்து அருள் பெற்று போங்க. பா.